Astro TV ஆதி நேயர்களுக்கு வணக்கம். உங்கள் ஜோதிடர் முருகேசன் பேசுகிறேன். இன்றைய வீடியோவில் மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த நவம்பர் மாசத்துல என்னென்ன பலன்கள் நடக்க இருக்கிறது என்பதை பற்றித்தான் இன்றைய வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறோம். தமிழுக்கு விஸ்வாச வருடம் ஐப்பசி மாதம் பதினைந்தாம் தேதி முதல் கார்த்திகை மாதம் பதினாலாம் தேதி வரை, ஆங்கில தேதிக்கு நவம்பர் ஒன்றாம் தேதி முதல் முப்பதாம் தேதி வரை. மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த நவம்பர் மாத கிரக நிலவரங்களை பார்த்தோமானால் ராசிக்கு இரண்டாம் இடத்திலே குரு, மூன்றாம் இடத்துல கேது, ஐந்தாம் இடத்துல சூரியன் சுக்கிரன், ஆறாம் இடத்துல செவ்வாய் புதன், ஒன்பதாம் இடத்துல ராகு, பத்தாம் இடத்துல சனி சஞ்சரிக்கிறார்கள். அதே போல இந்த மாத கிரக பெயர்ச்சிகளை பார்த்தோம்னா நவம்பர் இரண்டாம் தேதியிலிருந்து நவம்பர் இருபத்தி ஆறாம் தேதி வரையும் சுக்கிரன் ஐந்தாம் இடத்துல சொந்த வீட்டில் சஞ்சாரம் செய்கிறார். இது ரொம்ப சிறப்புங்க மிதுன ராசிக்காரர்களுக்கு. அதே போல் நவம்பர் பதினாறாம் தேதி பாருங்க சூரியன் ஆறாம் இடத்துல அமர இருக்கிறார். நவம்பர் இருபத்தி மூன்றாம் தேதி ஆறாம் இடத்திலிருந்து புதன் பின்னோக்கி ஐந்தாம் இடத்துல அமர இருக்கிறார். இதுதான் பாருங்க இந்த மாத கிரக பெயர்ச்சிகள். இப்ப மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்கும் பாருங்க. மிதுன ராசிக்காரர்களுக்கெல்லாம் கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு மாதமாக ராசிக்குள்ள இருந்த குரு பகவான் தற்போது ராசிக்கு இரண்டாம் இடத்திலே இந்த மாதம் சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். அக்டோபர் பதினெட்டுல இருந்து உங்களுக்கு குரு ரெண்டாம் இடத்துல இருக்கிறார். அப்ப இந்த ஜென்ம குரு தாக்கம் பாருங்க உங்களுக்கு குறைவா இருக்கும் இந்த மாதம். அதாவது என்ன சொல்ல போனா ஜென்ம குரு காலகட்டத்தில் ஒரே டென்ஷன், ஒரே பதட்டம், ஒரு வேலைக்கு போனாலும் ஒரு கூலி கிடைக்கல, அதே போல் எங்கே போனாலும் பிரச்சனை, அதே போல் குடும்பத்தில் கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை, கணவன் மனைவி பிரிந்து இருக்கக்கூடிய சூழ்நிலை, உத்தியோகத்திலையும் பாருங்கள் நெருக்கடி, அதே போல் வேலைப்பளு, ஒரு சிலர் உத்தியோகத்தை எடுக்கக்கூடிய சூழ்நிலை, அவசரப்பட்டு ஒரு சிலர் வேலையை விடக்கூடிய சூழ்நிலை, இதெல்லாம் இருந்திருக்கும் உங்களுக்கு இந்த ஜென்ம குருவில். ஆனால் இப்போ குரு பகவான் பாருங்கள் உங்களுக்கு ராசிக்கு இரண்டாம் இடத்துல சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். அப்போ மன அழுத்தம் கொஞ்சம் குறைஞ்சிருக்கும் மிதுன ராசிக்காரர்களுக்கு. உங்கள் பிரச்சனைகளுக்கு கொஞ்சம் தீர்வு கிடைக்கும் இந்த மாதம் பாருங்கள். இந்த நவம்பர் மாதத்தில் மிதுன ராசிக்காரர்களுக்கு நிறைய அதிர்ஷ்டங்கள் உண்டு அப்படின்னு சொல்லலாம். உங்களுக்கு ரெண்டாம் இடத்துல குரு இருக்கிறார். மேலும் உங்கள் ராசிக்கு அதிபதி ஆறாம் இடத்துல இருக்கிறார். நவம்பர் இருபத்தி மூணாம் தேதி வரையும் பாருங்க உங்களுக்கு உங்கள் ராசிக்கு அதிபதி ஆறாம் இடத்துல உத்தியோகஸ்தானத்தில் இருப்பதனால ஒரு சிலருக்கு புது வேலை கிடைக்கும். அதாவது மின்சாரம் சார்ந்த துறையில், கட்டடம் சார்ந்த துறையில், கனரக இயந்திரம் சார்ந்த துறையில், போலீஸு, இராணுவம் இது போன்ற துறையில் ஒரு சிலருக்கு வேலை கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. மேலும் உங்கள் ராசிக்கு அதிபதி ஆறாம் இடத்துல இருக்கிறதுனால நவம்பர் இருபத்தி மூணாம் தேதி வரையும் சின்ன சின்ன ஏமாற்றங்கள் இருக்குது. மருத்துவத்துறையில் இருக்கக்கூடியவங்க, போலீஸு, இராணுவம் சார்ந்த துறையில் இருப்பவங்களுக்கு பாருங்கள் பாதிப்புகள் இருக்காது. மற்ற துறையில் இருக்கக்கூடியவங்க உங்கள் ராசிக்கு அதிபதி ஆறாம் இடத்துல கடன், நோய், வழக்குன்னு சொல்லக்கூடிய ஆறாம் இடத்துல இருப்பதனால பாருங்கள் ஒரு சிலருக்கு புது கடன் உருவாகும். இந்த மாதம் நவம்பர் இருபத்தி மூணாம் தேதி வரையும் புதுசாக ஏதாவது கடன் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. புதுசாக ஏதாவது வழக்கு வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. குடும்பத்தில் மருத்துவ செலவுகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. அதே போல் ஒரு சில ஏமாற்றங்கள் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஒரு வண்டி வாகனத்தில் போகும்போதெல்லாம் ரொம்ப விழிப்பாக போகணுங்க.
யாருக்கும் ஜாயிண்ட் போடக்கூடாது. முதல்ல யாரையும் நம்பக்கூடாது. புது நபர்கள்லாம் நம்பக்கூடாதுங்க. இந்த நவம்பர் இருபத்தி மூணாம் தேதி வரையும் மிதுன ராசிக்காரர்கள். ஏன் அப்படின்னா உங்கள் ராசிக்கு அதிபதி ஆறாம் இடத்துல கடன் நோய் வழக்குன்னு சொல்லக்கூடிய ஆறாம் இடத்துல சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். அப்போ நவம்பர் இருபத்தி மூணாம் தேதி வரையும் கொஞ்சம் விழிப்பாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு எந்த பாதிப்பும் இருக்காது. ஏன்னா உங்களுக்கு குரு பகவான் சுக்கிரன் எல்லாம் இந்த மாதம் ரொம்ப சப்போர்ட்டாக இருக்கிறாங்க. குரு பகவான் இரண்டாம் இடத்துல இருப்பது பாருங்க, உங்களுக்கு பண வரவு அதிகரிக்கும். குடும்பத்தில் கணவன் மனைக்குள்ள இந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். பிரிந்தவர்கள் ஒன்று சேர முடியும். உங்கள் பேச்சுக்கு மரியாதை கிடைக்கும். ஒரு சிலருக்கு நல்ல குடும்பம் அமைவதற்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ரெண்டாம் இடத்துல குரு இருக்கார்ல, உங்களுக்கு நேர்க்கு இதில் ரெண்டாம் இடத்துக்கு குரு எப்போ வர்றாருன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஜூனுக்கு அப்புறம் கிட்டத்தட்ட ஒரு வருஷம் இருப்பார். அந்த காலகட்டங்கள்லாம் ரொம்ப அதிர்ஷ்டமான காலகட்டங்கள் மிதுன ராசிக்காரர்களுக்கு. எப்போன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஜூன்லேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஜூன் வரையும் உள்ள காலங்கள் மிதுனராசிக்காரர்களுக்கு ராஜயோக காலங்கள். சரி, இப்பவும் பாருங்க உங்களுக்கு குரு அதிசாரமாக ரெண்டாம் இடத்துல சஞ்சாரம் செய்வதும் சிறப்பு. அதே போல் சொத்து வகையில் உத்தியோகம் சார்ந்த விஷயத்தில் பாருங்க உங்களுக்கு அதிர்ஷ்டம் கிடைக்கும். ரெண்டாம் இடத்துல குரு இருப்பது முக்கியமாக உங்கள் அக்கௌண்ட்டில் பணம் ஏறும். உங்களுக்கு வராத பணமெல்லாம் வந்து சேருங்க. ரெண்டாம் இடத்துல குரு சஞ்சாரம் செய்வது உங்கள் பேச்சுக்கு மரியாதை கிடைக்கும். ரெண்டாம் இடத்துல குரு இருப்பது ரொம்ப சிறப்பு மிதுனராசிக்காரர்களுக்கு. அதே போல் மூன்றாம் அதிபதி நீச்சமாக இருக்கிறார். அழகு பொருள்கள், ஆடம்பர பொருட்கள் விஷயத்தில் கவனமாக இருக்கணும். விலை உயர்ந்த பொருள்கள் ஏதாவது வச்சுருந்தீங்கன்னா கொஞ்சம் ஜாக்கிரதையாக வச்சுருக்கணும். அதே போல் ஐந்தாம் இடம் பலமாக இருக்குது. ஐந்தாம் இடம் புத்திஸ்தானம். ஐந்தாம் இடம் திட்டமிடுதல். அப்போ திட்டமிடுதல் கரெக்டாக இருக்கும். ஐந்தாம் இடம் அதிர்ஷ்டத்தை சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான ஸ்தானம். அப்போ இந்த மாதம் நவம்பர் இருபத்தி ஆறாம் தேதி வரையும் சுக்கிரன் ஐந்தாம் இடத்துல இருப்பார். உங்களுடைய ஆசைகள் நிறைவேறும். நீங்கள் போடுற திட்டம் வந்து வெற்றி பெறும். உங்களுக்கு திடீர் அதிர்ஷ்டம் கிடைக்கும். ரேஸு, லாட்டரி போன்ற விஷயத்தில் ஒரு சிலருக்கு பரிசு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல் உங்கள் ராசிக்கு அதிபதி மறைவாக இருக்கிறதுனால சொந்த ஊரை விட்டு வெளியூரில், வெளிநாட்டில், வெளி மாநிலத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு நல்ல அதிர்ஷ்டங்கள் தேடி வரும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல் நாலாம் அதிபதினு சொல்லக்கூடிய புதனும் ஆறாம் இடத்துல தான் இருக்கிறார். அப்போ தாயாருடைய ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தணும். ஒரு சிலர் பாருங்க, ஏதாவது ஆப்ரேஷன் பண்ணணும், உடம்புல சின்ன கட்டி இருக்குது, காயம் இருக்குது, ஏதாவது ஆப்ரேஷன் பண்ணணும்னா இந்த மாதம் பண்ணலாம். அதே போல் வண்டி வாகனம் வச்சுருக்கீங்க அப்படின்னா புதுசாக ஏதாவது வண்டி வாகனம் வாங்கணும், பழைய வாகனத்தை கொடுத்து புதுசாக ஏதாவது வண்டி வாகனம் வாங்கணும் அப்படின்னா வாங்கலாம். அதே போல் முதலீடுகள் சார்ந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும். பெருசாக எதுலேயும் முதலீடு போட வேண்டாம். இந்த மாதம், இந்த நவம்பர் மாதத்தில் பெரிய முதலீடுகள் விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். புது நபர்களை நம்பாதீங்க இந்த மாதம் பாருங்கள் மிதுனராசிக்காரர்கள். அதே போல் புதுசாக ஏதாவது இடம் வாங்கணும், வீடு கட்டணும் அப்படின்னாலும் செய்யலாம், அது ஒன்றும் தவறில்லை. இப்போ கட்டி ஒரு வீடு கட்டிட்டு இருக்கீங்க, நின்றுருக்கு, அந்த வீட்டை திரும்ப செய்யணும் அப்படின்னா கூட செய்யலாம். அதெல்லாம் பாருங்கள் உங்களுக்கு அதிர்ஷ்டம் கிடைக்கும் அப்படின்னு சொல்ல முடியும். அப்போ மிதுனராசிக்காரர்களுக்கு நான்காம் அதிபதியும் ஆறாம் இடத்துல இருக்கிறதுனால ஒரு ஏதாவது சுபகாரியங்கள் பண்ண போறீங்க அப்படின்னா அதில் ஒரு சில தடைகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது.
அதே போல் முக்கியமாக வண்டி வாகனத்தில் செல்லும்போது ரொம்ப விழிப்பாக போகணுங்க மிதுனராசிக்காரர்கள். நவம்பர் இருபத்தி மூணாம் தேதி வரையும் உங்களுக்கு பக்கபலமாக சுக்கிரனும் குருவும் இருந்தாலும் உங்கள் ராசிக்கு அதிபதி வீக்காக இருக்கிறார். அப்போ ராசிக்கு அதிபதி பலவீனமாக இருக்கிறதுனால பாருங்க கொஞ்சம் நிதானமாக இருக்கணும், எதுலேயும் கொஞ்சம் விழிப்பாக இருக்கணும். திடீர் ஏமாற்றங்கள் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. ஒரு சிலர் ஏதாவது பேங்கில் லோன் கேட்டீங்கன்னா அந்த லோன் கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. ஒரு வீடு பேரில் சொத்து பேரில் ஏதாவது லோன் போட்டிங்கன்னா அந்த லோன் கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்குது நவம்பர் இருபத்தி மூன்றாம் தேதிக்குள்ள மிதுனராசிக்காரர்களுக்கு. அப்போ மிதுனராசிக்காரர்களுக்கு ராசிக்கு அதிபதி பாருங்கள் வீக்காக இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருக்கணும். எந்த ஒரு விஷயத்திலையும் யாரையும் எளிதில் நம்பக்கூடாது, யாருக்கும் கையெழுத்து ஜாயிண்ட் கையெழுத்துலாம் போடக்கூடாதுங்க. அப்போ கொஞ்சம் கவனமாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு வரக்கூடிய பாதிப்புகளை நம்ம சுத்தமாக தவிர்க்கலாம். அதே போல் சனி பகவான் பத்தாம் இடத்துல இருக்கிறார். யாரெல்லாம் உயர் பதவி எதிர்பார்த்து காத்திருக்கீங்களோ அவங்களுக்கெல்லாம் உயர் பதவி கட்டாயம் கிடைக்கும். சனி பத்தாம் இடத்தை விட்டு பதினோராம் இடத்துக்கு வரத்துக்குள்ள. ஏன்னா சனி பத்தாம் இடத்துல இருக்கும்போது பாருங்க ஒரு நூறு பேருக்கு ஆயிரம் பேருக்கு லட்சம் பேருக்கு தலைமை தாங்கக்கூடிய தகுதியை கொடுக்கும். பத்தாம் இடத்து சனி உயர் பதவிகளை கட்டாயம் கொடுக்கும். அப்போ உயர் பதவியை எதிர்பார்த்து காத்திருக்கிறவங்களுக்கு உயர் பதவி கட்டாயம் கிடைக்கும். பத்தாம் இடத்து சனி உங்களுக்கு மிகப்பெரிய பதவிகளை கொடுக்கும். ஏன் அப்படின்னா சனி வீட்டில் பிரம்மாண்ட ராகு இருக்கிறார், மிகப்பெரிய பதவிகள் உங்களை தேடி வரும் அப்படின்னு சொல்லலாங்க. அதே போல் கேது மூன்றாம் இடத்துல இருக்கிறார், நல்ல தைரியத்தை கொடுத்துட்டே இருப்பார் உங்களுக்கு. கேதுவால் உங்களுக்கு கெடுபலன்கள் இல்லை. கேது உங்களுக்கு உங்களுடைய தைரியத்திற்கு உங்களுடைய பாருங்க ஊக்கத்திற்கு பாருங்க உறுதுணையாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம் கேது பகவான். அப்போ மிதுனராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் குரு பகவான் இரண்டாம் இடத்துல இருப்பது, ஐந்தாம் இடத்துல சுக்கிரன் இருப்பது, இதெல்லாம் பாருங்க உங்களுக்கு அதிர்ஷ்டம் அப்படின்னு சொல்லலாம். முக்கியமாக சொந்த தொழில் வியாபாரம் செய்யக்கூடியவங்க, உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் நல்ல அதிர்ஷ்டம் உண்டு. அடுத்து மிதுனராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இப்போ மிதுனராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் எந்த தேதிகளில் சந்திராஷ்டமம் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நவம்பர் இருபத்தி நாலு, இருபத்தஞ்சி, இருபத்தாறு இந்த தேதிகளில் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்கும். இந்த தேதிகளை மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சந்திராஷ்டம தினங்களில் தான் நம்முடைய உடல்காரகன் மனோகாரகன் என்று சொல்லக்கூடிய சந்திரன் எட்டில் மறையும் பொழுது நம்ம உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் அந்த நாட்களில் பாதிப்படைவோம். அந்த நாட்களில் தாங்க இந்த பதட்டம், படபடப்பு, தெளிவில்லாத நிலை, மனக்குழப்பம் இதெல்லாம் கொடுக்கும். அதனால தான் சந்திராஷ்டம தினங்களில் புது முயற்சிகள்லாம் தவிர்க்கணும். அதே போல் வண்டி வாகனத்தில் செல்லும்போது பாதுகாப்பு கவசங்கள்லாம் கண்டிப்பாக அணியணுங்க. மற்றவங்கள்ட்ட பேசும்போதெல்லாம் ரொம்ப நிதானமாக பேச வேண்டிய நாள் பார்த்தீங்கன்னா இந்த சந்திராஷ்டம தினங்கள். அதனால் சந்திராஷ்டம தினங்களை அனுசரிங்கள், வாழ்க்கையில் வளம் பெறுங்கள். மேலும் மிதுனராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் எந்த தேதிகளில் பணப்புழக்கம் ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நவம்பர் நாலு, அஞ்சு, ஆறு, நவம்பர் ஒன்பது, பத்து, பதினொன்று, அதே போல் நவம்பர் பதிமூணு, பதினாலு, நவம்பர் இருபது, இருபத்தொன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு இந்த தேதிகளில் நிறைய பணப்புழக்கத்தை பார்க்க முடியும் மிதுனராசிக்காரர்கள். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கொடுங்க. உங்கள் கருத்துக்களை எங்களுடைய கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. இன்னும் நம்ம பல வீடியோ கொடுக்க இருக்கிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் வர பெல் சிம்பலை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.